வணக்கம் நேயர்களே. இலங்கையின் சகல ஊடக பிரதானிகளையும் கொழும்பிற்கு வருமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்திருக்கின்றார். இந்த அழைப்பானது சகல ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளுக்குமானது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். ஊடக அமைச்சினுடைய செயலாளர்கள், அரசாங்க தகவல் திணைக்கள பணிப்பாளர்கள் மற்றும் அமைச்சின் ஊடக அனைத்து பிரதானிகளையும் அழைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்றைய இந்த சந்திப்பில் என்ன விடயங்கள் பேசப்பட போகிறது என்பது தொடர்பாக ஒரு சிறு குறிப்பு ஒன்று குறிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம், வருகின்ற மாதம் 21ஆம் தேதி இலங்கையில் இடம்பெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக அது நீதியானதும் சுயாதீனமானதும் பக்கச்சார்பு இல்லாமலும் சரியான முறையில் நடப்பதற்கான வழிமுறைகளை கையாளுகின்ற ஒரு சந்திப்பாக இன்றைய சந்திப்பு அமைய வேண்டும், அமையும் என்று நம்புவதாக ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பாக இன்றைய தினம் ஊடக அமைச்சின் செயலாளர்கள், அமைச்சினுடைய செயலாளர்கள் மற்றும் அனைத்து விதமான ஊடக பிரதானிகளுடனான சந்திப்பின் போதும், அதைவிட நாளை தினம் அமைச்சர்கள் மட்டத்தில் அமைச்சர்கள், அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் அனைத்து தரப்பினர்களுடனும் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க தாங்கள் தயாராக இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake இந்த அழைப்பை விடுத்திருக்கின்றார். கொழும்பில் இன்று பிற்பகல் இந்த சந்திப்பு இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே அனைத்து ஊடக பிரதானிகளுக்கும் உடான இந்த பேச்சின் மூலமாக தேர்தலில் எவ்வாறான பங்களிப்பை ஊடக நிறுவனங்கள் மேற்கொள்ள வேண்டும், எவ்வாறு தேர்தல் தொடர்பான விடயங்களை செயற்பட வேண்டும் என்ற விடயங்கள் எல்லாம் சிறப்பாக விளக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த முறை இடம்பெறுகின்ற தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு ஜனாதிபதி தேர்தல். காரணம் உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ச இலங்கையில் ஜனாதிபதியாக இருந்து ஒரு சிறிது காலத்தில் மக்களால் அந்த அரசாங்கம் அகற்றப்பட்டதிலிருந்து ரணில் விக்ரமசிங்க மக்கள் ஆணை இல்லாமல் ஒரு என்ன சொல்வது பொதுஜன பெரமுனவினால் கொண்டு வரப்பட்ட ஒரு ஜனாதிபதியாக நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சி அவரால் நீடிக்கப்படுமா அல்லது மாற்று தலைவர் ஒருவர் நியமிக்கப்படுவாரா, என்ன மாதிரி என்ற குழப்பங்களில் நாடு சென்று கொண்டிருக்கிறது. அந்த குழப்பங்களில் ஏதேனும் வன்முறைகள் இல்லாத மாதிரி, அநீதிகள் இடம்பெறாத மாதிரி தேர்தல் சிறப்பான முறையில் கண்ணியமாக நியாயமாக நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஊடக சந்திப்புகளையும் அமைச்சர் மட்ட சந்திப்புகளையும் ஒழுங்குபடுத்தியிருக்கின்றார் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர். பெரிய மட்டத்திலெல்லாம் இந்த பேச்சுக்கள் இடம்பெறும் என்று நம்பப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இன்று பொதுவாக ஜனாதிபதி வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பல வேட்பாளர்கள், இன்னும் பொது வேட்பாளர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். முக்கியமானவர்களாக கணிக்கப்படுகின்ற இவர்கள் எந்தவித குழப்பங்களையும் மக்களுக்கு கொடுக்காமல், எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் போகாமல், பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு ஊடக நிறுவனங்களின் பங்களிப்பு மிக முக்கியம் என்ற காரணத்தினால் இந்த சந்திப்புக்கு அவசரமாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று பிற்பகல் இந்த சந்திப்பு நடைபெறும் என்பதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.